கேரளா ஸ்டைல் கின்னத்தப்பம் காலை பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு இது போல் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். லைட்டாக அலசிட்டு நல்லா ஒரு 3 மணி நேரமாக ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஊற வச்ச அரிசியை பச்சரிசியை நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு வந்து இந்த 200 கிராம் அரிசிக்கு வந்து ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு 3-4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் பால் சேர்த்து அரைக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கப்பு எடுத்துருக்கேன். இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் தேங்காய் பால் அளந்துக்கிறேன். இந்த கப்புக்கு 1.5 கப்பு அளவுக்கு இருந்துச்சு. ஒரு பெரிய அரை மூடி வந்து நான் தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு பால் செகண்டு பால் ரெண்டுமே எடுத்துக்கலாம். இப்போ 1.5 கப் அளவுக்கு பால் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இந்த பால் வந்து கொஞ்சமாக சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியில் வந்து கொஞ்சம் பால் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மீதம் பால் அப்படியே இருக்கட்டும், இது அப்புறமேட்டு தேவைப்படும். இப்போ நெய்ஸாக அரைச்சி இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த அரிசியை வந்து ஒரு சன்னி வச்சு வடிகட்டிக்கணும். நம்ம சேர்த்துருந்த அந்த ஏலக்காலாம் தோலெல்லாம் இதிலே வந்துடும் வடிகட்டும் போது. அப்போ அது சாப்பிட்றதுக்கு இந்த கிண்ணத்தமும் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து மீடியமான இனிப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக வேணும்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன், இனிப்பு சுவை தூக்கி கொடுக்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற அந்த தேங்காய் பால் எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறேன். 1.5 கப்பு தேங்காய் பால் ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன் நான். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடுறேன். பாருங்கள், இந்த பக்குவத்தில் வந்து இருக்குது. இது போல் தான் இருக்கணும். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கட்டும் படுற மாதிரி இது போல் ப்ரஷ் வச்சு செய்து கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிண்ணத்தப்ப மாவு எடுத்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டை கவுத்து போட்டு கூட மேலாக வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். என்கிட்ட அடிகனமான பாத்திரம் ஒன்று இருக்குது, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது போல் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கிறேன். இது மேலே தூக்கி வச்சு நான் வேக வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இது போல் அது உள்ளே எடுத்து வச்சுட்டு மேலாக தண்ணி விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். கரெக்டாக 20 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சுக்கணும். எடையை திறந்து பாருங்கள். தண்ணி பத்தலைன்னா இடையே ஒரு டம்ளர் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ எனக்கு சரியாக இருக்குது. 20 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக கிண்ண தப்பமும் வெந்து வந்துருச்சு. லைட்டாக ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடுறேன் நான். கொஞ்சம் ஆறணுன்னா தான் இதுலேருந்து நம்ம எடுக்கணும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்துக்கிறேன் நான். இப்போ சூப்பராக அழகாக விட்டு வந்துருச்சு பாருங்கள். ஓரங்கள் லைட்டாக எடுத்து கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட்டான கிண்ணத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் செய்து கொடுக்கலாம் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள்.